திருடாதே பாப்பா திருடாதே, திட்டம் போட்டு திருடுற கூட்டம் திருடி கொண்டே இருக்குது.
என்ன வேலை, எங்க திருட கிளம்பிட்ட?
என்ன மீசா என்ன திருடாதுன்னு சொல்லிட்ட? நானே திருடக்கூடாதுன்னு தான் பாட்டு பாடி வரேன்.
ஏய், நேத்து பிச்சைக்காரன் தட்டுல இருந்து பத்து ரூபாய் திருடுனே.
ஐயோ, இவன் என்ன மானத்தை வாங்குறானே.
ஏய் வேலை, எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சுக்கிறியா? அது பேர் திருடு தானே.
மீசா நீ இதெல்லாம் கண்டுக்கூடாது. நீ குத்தம் வீடு கட்டுற, நைட்டோட நைட்டு ரெண்டு மூணு சிமெண்ட் தூக்கிட்டா என்ன பண்ணுவ?
வா, நீ ரொம்ப நல்லவன் தான், வீட்டு பக்கம் வந்துடாதண்ணா.
மீசா நீ நடந்தது பொத்துக்குது, நான் அங்க திருடந்து அங்கேயும் இங்கேயும் சொன்னேன்னு வச்சுக்கா, அப்புறம் என்ன நடக்குன்னு தெரியாது. வத்தா
பா, தயவு செய்து அந்த பக்கம் வந்துடாதப்பா, நானே கடன் ஒன்று வாங்கி வீடு கட்டுறேன்பா.
பச்சைக்கிளி வேலைங்க தான் எங்க வீடு கட்டிருக்கா, ஆளே காணோம்.
சொல்லுங்க மேடம். யாருன்னா அந்த ஊர்க்காரங்களை கேட்கலாம் மேடம்.
சரி வா, அன்னைக்கு எப்படியாச்சும் அந்த லோன் அமௌண்ட்டை கரெக்ட் பண்ணியே ஆகணும்.
சரிங்க மேடம்.
டேய் பச்சைக்கிளி, அவர்கிட்ட கேளுடா.
அண்ணா, வேலு வீடு தெரியுமாண்ணா?
வேலு, அந்த திட்டு பையனை எங்க தேடின்னு வந்துக்கிறீங்க?
லோன் வாங்கியிருக்கிற பதினஞ்சு லட்ச ரூபா சொல்ல பச்சைக்கிளியே.
ஆமாங்க, அதனால தாங்க அவரு தேடி வந்துக்கிறோம்.
கரெக்டான நாளுக்கு தான் கொடுத்துருக்கீங்க, கட்டிவிடுவாப்புல.
அப்பா பசிக்குதுப்பா.
இல்ல தாத்தா என்ன ஆட்டி போட்டு வச்சுட்டு பாரு, போய் சாப்பிடலாம். அதை போறாரு பாரு, வா.
அங்க பாருப்பா, தாத்தா பத்தி விசாரிக்கிறாங்க.
ஆண்டா டேய், லோன் காட்டா வாடா, தாத்தான்னு போய் சொல்லுவோம்.
பின்னாடி போறவங்க அவங்க பசங்க தான், அவங்கள போய் விசாரிச்சு கேளுங்க, கிடைச்சிரும்.
ஏய் புடி புடி அவங்கள வாடா.
ஏய் நில்லுப்பா நில்லுப்பா, ஏப்பா ஏப்பா நில்லுப்பா.
என்னடா அமாவாசை ரோட்ல கூட்டு கூச்சலும் கவுன்சிலுமாக்குது. என்ன வேலு எங்கன்னா கை வச்சிட்டானா?
அவன் எங்க வேணாலும் கை வைக்கட்டும், அவன் சொன்னதை கேட்டு நீ போனீன்னா நான் உன் மேல கை வச்சிருவேன். அவன் கூப்பிட்டாலும் போவாத, அவன் எது சொன்னாலும் கேட்காத.
எப்பா எப்பா எப்பா, போச்சு போச்சு, முதலுக்கே மோசம் வந்துடுச்சு.
என்னாச்சா?
அங்க பாருங்க, லோனுக்காரன் வர்றான் உன்னை தேடி.
ஏய் நில்லுங்கடா நில்லுங்கடா, டேய் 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 டேய்.
ஐயோ லோனுக்காரனா இந்த பக்கம் லோனுக்கு இந்த பக்கம் போகலாம்டா.
அங்க பேபி அவங்க சொல்றானுங்க.
நைனா, உனக்கு வந்த நிலைமை யாருக்கும் வரக்கூடாது. என்ன மூணு பக்கம் சுத்து போட்டானுங்க?
என்கிட்ட சுத்து போடுறாங்களா? நான் வேலுடா. டேய் வாடா போலாம். அப்படி ஆ பேபி வரான், பேபி என்ன போலாம் வாங்க.
வேலு திடீர் திடீர்னு வந்துங்கிற.
டேய் பலி மூக்கா, எங்க தாத்தா வேலுன்னு சொல்லாதடா.
டேய் பாண்டா கரடி, எங்க அப்பனை டா போடாதடா.
டேய் மூக்களி மூஞ்சா, என் புள்ளைய மரியாதை எல்லாம் பேசாதடா.
எங்க அப்பன் தெரியாம பேர் சொல்லிட்டான், அதுக்கேண்டா இப்படி வரிஞ்சு கட்டிட்டு வரீங்க?
வேலு நானும் சின்ன வயசுல இருந்து ஃப்ரெண்டு தெரியுமா உங்களுக்கு?
டேய் ஓட செட்டி, அதெல்லாம் அப்போ. இப்போ என் பே என் பேரை நீ ஒரு நாளைக்கு வச்சு நான் பார்க்கலாம்.
என்னடா பெரிய பேரு வேலு வேலுன்னு, நான் ஒரு நாளைக்கு வச்சுக்கிறேன்டா இன்னைக்கு.
அட்டை ஓட்டு மண்டியா, அவன் என்ன அள்ளி அள்ளி குடுக்குறான், நீ என்னமோ வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்.
இப்ப சொல்றேன்டா, இன்னைக்கு ஒரு நாளைக்கு என் பேர் பேபி இல்லடா, என் பேரு வேலுடா.
டேய் வேலுன்னு இன்னும் ஒரு நாள் நீ ஃபுல்லா வச்சிருந்தனா இந்த இடமே உனக்கு தான்டா. பூர்வீக சொத்துடாது.
பூர்வீக சொத்தா? டேய் நைனா, என்னடா அதிர்ஷ்டம் நம்மளுக்கு தேடி வருது.
உனக்கு ஒரு புள்ள நாங்கிறேன், எனக்கு ஒரு புள்ள இவங்கிறான், இந்த சொத்தை தூக்கி பேபி குடுக்குறேன்ற.
மௌனே, என் மேல எவ்வளவு பாசம் வச்சுக்கிறான் பாத்தியா? அவன் பூர்வீக சொத்தையே என் பேர்ல எழுதி வைக்கிறேன்றான்டா.
ஏய், உன்கிட்ட அப்பயே சொல்கிறான், அவன் எது கொடுத்தாலும் வாங்காதன்றான். இதில் எதோ பிரச்சனை இருக்குதுன்னு நினைக்கிறேன்.
எதுவும் கொடுக்கலடா, சொத்தை எழுதி தானே வைக்கிறேன்றான்.
தாத்தா உஷாராகிறானுங்க. ரூட்டோடு ரூட்டோடு.
என்னடா பத்தத்து போய் எத்தா சொல்லவா?
ஏய் பத்திரமாடா முக்கியம், நம்ம பழக்கம் தான் முக்கியம். வாடா டீ கடைக்கு போலாம்.
என்னடா அவனே வழியை வந்து பத்திரம் தராங்கிறான், நீ என்னடா வேணாங்கிற? எனக்கு ஒரு நல்லது நடக்கவே விட மாட்டியா?
மனே முதல்ல டீ வாங்கி தர சொல்லுவோம்டா, அப்புறமா பத்திரத்தை வாங்கி தர சொல்லுவோம்.
பத்து ரூபா டீக்காக பத்து லட்ச ரூபா சொத்தை வேணாங்கிறியாடா?
டேய் என்ன நீங்க ஒத்துக்கிறீங்களே இல்லையா? இப்ப அப்பனு மூலம் கொச கொசன்னு பேசிக்கிறீங்க. டேய் வாடா போலாம் நம்ம.
போலாம் போலாம்.
வேலு ஒத்துக்கிறேன்பா, நானும் உங்களா கூட வரேன்.
டேய் எதுக்குடா ஓடியாந்தீங்க? இங்க யாரா வேலு? எதுக்குடா திரு திருன்னு முடிக்கிறீங்க? யாரா வேலுங்க?
இதில் ஆகுதே, நான் தான் வேலு.
ஏப்பா தானா வந்து தலை குத்துட்டான். வேலு தானே தகரமா?
நீதான் வேலா? இங்க வா.
டேய் வேலு, உன்னை தான் தேடி வந்துங்கிறாங்க, உன்னோட பேசு, இதை வரேன்.
ஏ வாடா போலாம் நாமளும்.
எங்க போறீங்க? நில்லுங்க. நீங்க வேலு ஃபேமிலி தானே, உங்ககிட்டயும் பேசணும்.
மேடம் என்ன பேசணும்? எதா இருந்தாலும் இந்த வேலு வேலுக்கிட்ட பேசுங்க.
என்ன பேசணும்? இன்னைக்கு என் பேர் தான் வேலு.
யோ, தினமும் ஒரு பேர் வைக்கிறதுக்கு பிறந்த குழந்தையா நீ?
இவரு மூஞ்சி பார்த்தா குழந்தை மாதிரி ஆகுது. இவரு ஒரு கிளை கேட்ட, இவரு தான் வேலு. இவர்கிட்ட கேளுங்க.
ஏப்பா பேங்க்ல இருந்து வந்துக்கிறோம்.
மவனே பேங்க்ல ஏதோ பணம் போட்டு வச்சுக்கிறான் பொழுது வேலு. அந்த பேங்க்ல இருந்து நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு வந்துக்கிறாங்க. இந்த நேரம் பார்த்து பேரை மாத்திட்டு ஓட்டான்.
உங்க தாத்தாவா ஓட்டாரு, உங்களுக்கு ஆப்பு வச்சுட்டு தான்டா ஓட்டாரு.
மவனே அப்பனோட திறமையை பாரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு நீ என் மவனே கிடையாது.
டேய், எனக்கு ஆரம்பத்துலேருந்தே அதே தாண்டா சந்தேகம், நீ எனக்கு அப்பனே கிடையாதுடா.
ஆ என்னடா மவனே சொல்ற?
நீயும் நானும் கண்ணாடியில் போய் மூஞ்ச பார்ப்போம், கொஞ்சமாவது சாடை ஒத்து போகுதான்னு பாடுறா, ஒத்தே போகலையா?
மவனே அது எனக்கே தெரியும்டா. அப்பா பணம் வாங்கிறதுக்கு ஒரு ஐடியா வச்சுக்கிறேன், எப்படி பெல்ட் அடிக்கிறேன் பாரு. ஏண்டா கட்டையா, நான் தானே உங்க அப்பா, பேங்க்காரர்கிட்ட சொல்லுங்க.
என்னடா தக்காளி சொல்லிடுமா?
ஆ சொல்லிடுவோம்பா.
இவர் தான் எங்க அப்பா வேலு.
ஆமா ஆமா, அதான்டா பேபி வேலு, அதான்டா வேலு.
எப்படியா
அது இருக்கட்டும். ஏம்பா பணம்?
இருங்க இருங்க, பணம் தானே வாங்கிக்கிறோம்.
அவங்க கொடுக்க வரேன்றாங்க, ஏன்டா வேணாங்கிற? இன்னைக்கு தான் ஏதோ ஒரு நல்ல காரியம் நடக்குது.
மவனே உனக்கு தெரியாது, கட்டை எங்கே கேட்குறான், நம்ம எவ்வளோ பணம் வாங்குறோம்னு சொல்லிட்டு வேலுக்கிட்ட சொல்லிடுவான்.
ஆமா, சொன்னாலும் சொல்லுவான்.
நம்ம இங்கே அதிகமாக வாங்கிக்கின்னு வேலுக்கிட்ட கம்மியாக கூட சொல்லலாம்.
சீக்கிரம் அவங்கள அனுப்பி விட்டுரு.
ம் கட்டையா, வர பணத்தை கூட அவங்க புள்ள எதனா சொல்லி கெடுத்துருவான் பழுக்குது. நீ அவனை கூப்பிட்டு போ, வரும்போது வேலை கூட்டுன்னு வா, வேலுக்கிட்ட பணத்தை கொடுத்துட்றேன்.
யோ என் புள்ள அந்த பக்கம் போனவன் கடையில் எதனா வாங்கி கொடுங்கப்பா, என் காசு இருந்தால் ஒரு ஐநூறுரூவா கூடியா போகிறோம்.
மவனே ஐநூறுரூவா கேட்குறானுங்க, நமக்கு தான் நிறைய பணம் வரப்போதா. இந்த ஐநூறுரூவா நான் பிசாத்து குத்தமிச்சிடலாமா?
ஏய், அதை வச்சு தாண்டா ஒரு வாரம் சாப்பாட்டுக்கு ஓட்டணும், நீ அதை போய் கொடுக்குறேங்கிறியாடா?
ஏய் நீ எப்பவுமே என்ன நம்ப மாட்டா. இந்தா கட்டையா பணம் எத்து போய்.
டேய் டேய் டேய்,
சரி வரட்டுமா?
ஆ போயிட்டு நிதானமா வாங்க, சீக்கிரமா வந்துடாதீங்க.
போல. ஆ சரி.
அவங்க ரெண்டு பேரும் எங்க போறாங்க இப்போ?
என்ன மேடம் எப்படி கேட்டீங்க? நீங்க பணம் கொடுக்க வந்துக்கிறீங்க, உங்களை கவனிக்கலாம் சும்மா இருப்பீங்களா? உங்களுக்காக பிரியாணி வாங்கி ஆரம்பிச்சுக்கிறேன்.
என்னதே பணத்தை கொடுக்க வந்துக்கிறோமா? கொடுத்த பணத்தை வசூல் பண்ண வந்துக்கிறோம்.
ஆ மன என்னடா கதியா மாட்ட? ஏமா எப்ப என்கிட்ட பணம் கொடுத்தீங்க?
யோ, உன் பேர் தானே வேலு?
ஆமா, இன்னைக்கு ஒரு நாள் என் பேர் தான் வேலு.
இப்ப நீ தான் துட்டு கொடுக்கணும்.
ஏங்க இவன் பேர் வேலு இல்லைங்க, பேபிங்க.
என் பேர் வேலு தான். மவனே பேர்லாம் மாத்தி சொல்லாத, தப்பு.
ஐயோ, இவன் எவ்வளோதான் சொன்னாலும் திருந்த மாட்டான் போல. அப்பா நான் வேற பிறந்துட்டான். சரி கொஞ்சம் காப்பாற்றி விடுவோம். டேய் நைனா, இவனுங்க நம்மள்ட்ட பணத்தை வாங்காம விட மாட்டானுங்க. பாரு, சரியான கேப் இருக்குது. ஒன் டூ த்ரீன்னு சொன்னோடனே ஓடிடணும், சரியா?
நான் சொல்றேன் மவனே, ஒன் டூ த்ரீ நீ ஓடுறதுக்கு ரெடியா இரு.
சரி சொல்லி தொலைடா.
மவனே நீ பள்ளிக்கூடத்து பக்கம் கூட ஒதுங்கினது கிடையாது. உனக்கு ஒன் டூ த்ரீ கூட சொல்ல தெரியாது. அப்ப நிறைய படிச்சுக்கிற அந்த காலத்துல. நான் சொல்றேன் ஒன் டூ த்ரீ சொன்னதான் எஸ்கேப் ஆயிடணும்.
ஐயோ, இந்த ஒராங்குட்டான் தலையன் சொன்னாலே கேட்க மாட்டேங்கிறானே. டேய் சொல்லி தொலைடா.
த்ரீ
டேய் என்னடா ஒன் டூ சொல்லாம ஓடுற?
ஒன் டூ அவங்க சொல்லுவாங்கடா.
நாதாரி நாய் பெத்த புள்ளிய மாட்டி விட்டு எப்படி ஓடுறான் பாரு. சார் இப்போ என்ன ஏசி பஸ் வருதா இல்லை ஜீப்பு வருதா சார்?
உன்னை அக்கில்லே அடிக்கின்னு போயிடுவோம்டா, வாடா.
வாங்க சார்.
ப்ரோ, இது போல காமெடி வீடியோ தக்காளி சேனல் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.